நம்ம ஜிலேபி மீன் தான் வாங்கிட்டு வந்தோம். எப்படி வறுக்கலாம் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்டு. நல்லா கார சாரமா வறுத்துடலாம், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கழுவிக்கலாம். நல்லா ஃப்ரெண்டு சுத்தமாக கழுவிட்டோம். இப்போ நைஸாக நல்லா மிளகாத்தூள் உப்பு நல்லா பிடிக்கும். அதனால இந்த மாதிரி நைஸ் நைஸாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எந்த சைடு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா உப்பு மிளகாத்தூள் நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்டு. இப்போ வறக்கிறதுக்கு மிளகாத்தூள் போட்டோம். சால்ட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். கேசர் பவுட்ரு கொஞ்சம் கலர் வரத்துக்கு. மஞ்சத்தூள் நல்லா கலந்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்துட்டோம். இப்போ மீன் போட்டு நான் இப்படிதான் செய்வேன். ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. நான் இந்த மாதிரி தான் செய்வேன் ஃப்ரெண்டு. ஆனால் சூப்பராக இருக்கு இந்த மாதிரி செஞ்சால். நல்லா கார சாரமாக நல்லா இருக்கும். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும்.
எல்லா மீனுக்கும் மிளகாத்தூள் நல்லா தடவி வச்சிட்டோம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், அப்புறம் வறுத்துக்கலாம் ஃப்ரெண்டு. மீன் நல்லா ஊறிச்சு, அரை மணி நேரம் வறுத்துக்கலாம் வாங்க ஃப்ரெண்டு. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, மீன் ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம் ஃப்ரெண்டு. ஒரு பக்கம் நல்லா வெந்துச்சு, எல்லா மீன் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கம் நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கம் நல்லா வெந்துச்சு. இப்போ எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்த்துடலாமா? பாத்தீங்களா, நல்லா வந்து சூப்பரா இருக்கு பாருங்க. அப்பா சுடு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா வரும் ஃப்ரெண்டு. ஒரு துளி கூட பாரு கொட்டாம, மிளகாத்தூள் நல்லா கொட்டாம நல்லா ஒட்டிக்கிட்டு சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. சூப்பர்.